வணக்கம் நண்பர்களே. ஒரு முறை பகவான் கிருஷ்ணரின் நண்பன் அவரை பார்ப்பதற்காக துவாரகா வந்திருந்தார். தன் நண்பனை வரவேற்ற கிருஷ்ணர் தன்னை பார்க்க வந்ததற்கான காரணம் பற்றி கேட்கின்றார். கேசவா, தாங்கள் அனைத்தையும் அறிந்தவர். என் மனதில் எழுந்த சில கேள்விகளுக்கான பதிலை தெரிந்து கொள்ள வேண்டும். அதற்காகத்தான் தங்களிடம் வந்திருக்கின்றேன். மனிதர்கள் தங்கள் வீட்டின் முன் என்ன மாதிரியான மரங்களை நட வேண்டும்? ஒரு மனிதன் நெருக்கடி, எதிரி, பயம், தொழில் போட்டி போன்றவற்றை தவிர்க்க எந்த மாதிரியான மரங்களை வீட்டின் முன் வளர்க்க வேண்டும் என்று கேட்கின்றார். தன் நண்பனின் பேச்சை கேட்டு புன்னகைத்த பகவான் கிருஷ்ணர், இன்று நீ மனித குலத்தின் நன்மைக்காக ஒரு முக்கியமான கேள்வியை கேட்டிருக்கின்றாய். இந்த உலகில் மரங்கள் மிகப்பெரிய பங்களிப்பை வகிக்கின்றது. வீட்டின் முன் மரங்களை வளர்ப்பது மிகவும் நல்ல பலன்களை தருகின்றது. மரங்களும் செடிகளும் நம் வீட்டின் அழகை மேம்படுத்துகின்றது. மேலும் வளிமண்டலத்தையும் சுற்றுப்புற சூழலையும் தூய்மையாக வைத்திருக்க உதவுகின்றது. பொதுவாக மரங்களை வீட்டில் வளர்ப்பதன் மூலமாக எதிர்மறை ஆற்றலை தவிர்த்து நேர்மறையான சக்திகளை அதிகரிக்க முடியும். வீட்டில் மகிழ்ச்சியும் செழுமையும் அதிகமாகும். அதேபோல் வீட்டின் முற்றத்தில் நிற்கும் மரங்கள் கடவுளைப் போல வீட்டை பாதுகாக்கின்றன. நண்பா, நான் ஒரு பழங்கால கதையை சொல்கின்றேன். இந்த கதையை கேட்பவர்களின் நூற்றுக்கணக்கான பாவங்கள் அழிக்கப்பட்டு அவர்களது வறுமை நிலை மாறும் என்ற பகவான் கதை சொல்ல ஆரம்பித்தார். நண்பர்களே, தயவு செய்து இந்த கதையை முழுமையாக கேளுங்கள். ஏனென்றால் அரைகுறை அறிவு ஆபத்தானது. வீடியோவை பார்ப்பதற்கு முன் சேனலுக்கு நீங்க புதுசா இருந்தீங்கன்னா முதல் வேலையா எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸ்ல ஜெய் கிருஷ்ணா, ஜெய் மகாலட்சுமி என்று எழுதுங்கள். முன்னொரு சமயம் மத்திய நாட்டில் ஒரு அழகான நகரம் இருந்தது. அந்த நகரத்தில் தனுஷ்வர் என்ற வியாபாரி தனது மனைவி சுமதியுடன் வசித்து வந்தார். தனுஷ்வர் விஷ்ணுவின் தீவிரமான பக்தர். அவர் தினமும் பெருமாளை வணங்கிய பிறகுதான் தன் அன்றாட வேலைகளை பார்க்க தொடங்குவார். கடவுளின் கிருபையால் அவர்களின் வீட்டில் எதற்குமே பஞ்சமில்லை. இப்படியே பல நாட்கள் கடந்துவிட்டது. தனுஷ்வரின் மனைவி தனது வீட்டின் முற்றத்தில் சில செடிகளை நட்டு அதற்கு தினமும் தண்ணீர் ஊற்றி வளர்த்து வந்தாள். ஆனால் அவளுக்கு வீட்டின் முன் என்ன மாதிரியான மரங்களை வளர்க்க வேண்டும் என்பது பற்றி பொது அறிவு கிடையாது. அவள் வைத்திருந்த மரங்கள் மற்றும் செடிகளுடன் வாஸ்து தோஷங்களை உண்டாக்கும் செடிகளும் இருந்தன. இதன் காரணமாக தனுஷ்வர் தனது வியாபாரத்தில் நிறைய அவதிப்பட தொடங்கினார். அவரது வீட்டில் தினந்தோறும் சண்டை வந்து கொண்டே இருந்தது. கணவரும் மனைவியும் மிக கஷ்டப்பட தொடங்கினர். அவர்கள் தங்கள் வாழ்க்கையில் பல்வேறு சிரமங்களை சந்திக்க தொடங்கினர். அனைத்து வியாபாரங்களும் மூழ்கிவிட்டது. அனைத்து செல்வங்களும் அழிந்துவிட்டது. ஒருவேளை சாப்பிடக்கூட வழி இல்லாமல் கவலைப்பட்டனர். தினமும் இரவு பசியோடு தான் தூங்கினர். தனுஷ்வர் எங்கு தேடியும் அவருக்கு வேலை கிடைக்கவே இல்லை. போதிய பணம் இல்லாததால் புதிய தொழில் எதுவும் தொடங்க முடியவில்லை. தனுஷ்வர் தனது மனைவியின் நகைகளை விற்று இப்போதைக்கு நாட்களை கடத்தி வந்தார். இப்படி சுமதி சில வாஸ்து தோஷம் உள்ள மரங்களை வீட்டில் நட்டதால் அவர்கள் பல சிரமங்களை எதிர்கொண்டார்கள்.
ஆனால் அவர்கள் இருவருக்கும் இது பற்றி தெரியாது. ஒரு நாள் துறவி ஒருவர் கணேஸ்வரின் வீட்டிற்கு வருகை புரிந்தார். அந்த சாதுவை வரவேற்ற தனுஷ்வர், ஐயா, இந்த ஏழையால் உங்களுக்கு எந்த வகையில் உதவி செய்ய முடியும்? தான் தற்போது புனித யாத்திரை தலங்களுக்கு சென்று கொண்டிருக்கின்றேன். உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை என்றால் இன்று இரவு தங்கள் வீட்டில் இடம் கிடைக்குமா? நான் பல நாட்களாக சாப்பிடவே இல்லை, பசியோடு இருக்கின்றேன். சாப்பிட ஏதாவது கிடைத்தால் மிகவும் புண்ணியமாக இருக்கும் என்று கேட்டார். ஐயா, இது எனது பாக்கியம், தயவு செய்து என் வீட்டிற்குள் வாருங்கள் என்று தனுஷ்வர் அந்த சாதுவை வீட்டிற்குள் அமர வைத்தான். தனுஷ்வர் அந்த சாதுவிற்கு தன்னால் முடிந்த சேவைகளை செய்து வந்தான். ஆனால் அவருக்கு உணவு சமைக்க அவனிடம் போதுமான தானியங்கள் இல்லை. எனவே தன் மனைவி சுமதியை அழைத்து, நம் வீட்டிற்கு வந்திருக்கும் துறவி மிகவும் மகிமை வாய்ந்தவர். கண்டிப்பாக அவரது வயிற்று பசியை போக்க நாம் ஏதாவது ஒரு ஏற்பாட்டை செய்ய வேண்டும். நான் கிராமத்திற்கு சென்று தெரிந்தவரிடமிருந்து கொஞ்சம் பணம் வாங்கி வருகின்றேன் என்றபடி தனுஷ்வர் கிராமத்தில் உள்ள ஒரு வியாபாரியின் வீட்டிற்கு சென்று தற்போது தான் மிகுந்த கஷ்டத்தில் இருப்பதாகவும் தயவு செய்து உதவி செய்யும்படியும் கேட்கின்றார். ஆனால் அந்த வியாபாரி, நீ உன் தொழிலில் நஷ்டமடைந்ததால் உனது சொத்துக்கள் அனைத்தையும் விற்றுவிட்டாய். இப்பொழுது உன்னிடம் ஒரு ரூபாய் கூட கிடையாது. பிறகு எப்படி என் பணத்தை திருப்பி தருவாய் என்று அந்த வியாபாரி கேட்கின்றார். ஐயா, கண்டிப்பாக நான் உங்களிடம் பெற்ற பணத்தை திருப்பி தந்து விடுவேன். ஒருவேளை அந்த பணத்தை திருப்பி தர முடியாவிட்டால் நீங்கள் தாராளமாக என் வீட்டை எடுத்துக்கொள்ளுங்கள் என்கின்றான். தனுஷ்வரின் ஏழ்மை நிலையை பார்த்து இரக்கப்பட்ட வியாபாரி, சரி, நான் உனக்கு தேவையான பணத்தை தருகின்றேன். ஆனால் திருப்பி தர முடியவில்லை என்றால் கண்டிப்பாக உன் வீட்டை நீ எழுதி தர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். இதற்கு சம்மதித்த தனுஷ்வர் வியாபாரியிடமிருந்து பணம் பெற்றுக்கொண்டு பால், அரிசி, காய்கறிகள், மாவு, சர்க்கரை போன்ற பொருட்களை சந்தையில் வாங்கி கொண்டு வீடு திரும்புகின்றார். அதற்கு பிறகு அவர் தன் மனைவியிடம், நீ இந்த சாது மகாராஜாவிற்கு உணவு தயார் செய் என்று சொல்லிவிட்டு வெளியே சென்றார் தனுஷ்வர். மனைவி உணவு சமைத்த பிறகு அந்த துறவிக்கு உணவு பரிமாறுகின்றனர். இதனையெல்லாம் பார்த்த சாது மிகவும் மகிழ்ச்சி அடைந்தார். சாப்பிட்ட பிறகு அவர் தனுஷ்வரிடம், மகனே, உனது பக்தி மற்றும் மரியாதை பார்த்து நான் மிகவும் மகிழ்ச்சி அடைந்தேன். நீ விரும்பியதை கேள், கண்டிப்பாக நான் அதை நிறைவேற்றுவேன் என்கின்றார். மகாத்மா அவர்களே, தங்கள் ஆசீர்வாதம் மட்டும் எனக்கு இருந்தால் போதும், எதுவுமே வேண்டாம். ஆனால் எனக்கு ஒரு உண்மை மட்டும் தெரிய வேண்டும். நான் விஷ்ணு பகவானின் தீவிர பக்தன். அவரை வணங்காமல் என் வாழ்வில் நான் எந்த ஒரு காரியத்தையும் செய்தது கிடையாது. ஆனால் எந்த பாவத்தின் காரணமாக நான் இவ்வளவு பெரிய துன்பத்தை அனுபவிக்க வேண்டியிருக்கின்றது? இதற்கு என்ன காரணம்? இந்த வறுமையை அகற்ற நான் என்ன மாதிரியான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை செய்ய வேண்டும்? தயவு செய்து எனக்கு சொல்லுங்கள். அதற்கு சாது மகாராஜா, நீ ஒரு காரியம் செய். நீ உன் வீட்டிற்கு முன் உள்ள மரங்களை அகற்றி நல்ல பலன்களை தரக்கூடிய மரங்களை வளர்த்து வா என்று அறிவுரை கூறினார். மகாத்மா அவர்களே, ஒரு குடும்பத்தில் மகிழ்ச்சியும் அமைதியும் நிலவ வீட்டின் முன் எந்த மாதிரியான மரங்களை வளர்க்க வேண்டும், என்ன மாதிரியான மரங்களை வளர்க்கக்கூடாது, தயவு செய்து எனக்கு விவரமாக சொல்லுங்கள் என்று வேண்டினான். அதன் பிறகு வீட்டின் முன் என்ன மாதிரியான மரங்களை வளர்க்க வேண்டும் என்று சொல்லத் தொடங்கினார் சாது மகாராஜா. மகனே, அரச மரத்தை தொடுவதன் மூலமாக மகாலட்சுமியின் அருளை நம்மால் பெற முடியும். அரச மரத்தில் மும்மூர்த்திகளும் வாசம் செய்கின்றனர். அமாவாசை தினத்தன்று அரச மரத்திற்கு பூஜை செய்து வழிபட்டு வந்தால் 1000 பசுக்களை தானம் செய்ததற்கான பலனை நம்மால் பெற முடியும்.
இந்த உலகத்தில் அரச மரத்தை போன்ற புனிதமான மரம் கிடையாது. அரச மரத்தின் கிளைகளை உடைப்பது, மரத்தை வெட்டுவது பாவமாக பார்க்கப்படுகின்றது. அஸ்வமேத யாகம் நடத்துவதால் கிடைக்கும் பலன்களை ஒரு அரச மரம் வளர்ப்பது கொடுக்கும். ஆனால் இந்த மரத்தை வீட்டில் நடக்கூடாது. வாஸ்து சாஸ்திரத்தின்படி அரச மரத்தை நடுவதால் எந்த பாதிப்பும் இல்லை. ஆனால் அது வளர்ந்து வீட்டின் அடித்தளத்தை சேதப்படுத்தும். அந்த சூழலில் அதனை வெட்ட வேண்டிய நிலை ஏற்படும். அரச மரத்தை வெட்டுவது மிகப்பெரிய பாவமாகும். அதை வெட்டி பாவத்தை சேர்ப்பதை விட நடாமலே இருப்பது நல்லது. மகனே, இப்பொழுது நான் மற்றொரு மரத்தை பற்றி உங்களுக்கு சொல்கின்றேன். நெல்லிக்காய் மிகவும் பிரபலமானது, மிகவும் புனிதமானது. நெல்லிக்காய் விஷ்ணுவுக்கு மிகவும் புனிதமாக கருதப்படுகின்றது. இதை சாப்பிடுவது எல்லா பாவங்களிலிருந்தும் நிவாரணம் அளிக்கின்றது. எந்த வீட்டின் முன் நெல்லி மரம் இருக்கின்றதோ அங்கு துர்சக்தி நுழையாது. அந்த வீடுகளில் விஷ்ணு பகவானும் லட்சுமி தேவியும் வாசம் செய்வார்கள். மூன்றாவது அசோக மரம். அசோக மரத்தில் தேவதைகள் வசிக்கின்றனர். எந்த வீட்டின் முன் அசோக மரம் இருக்கின்றதோ அந்த வீட்டில் நான் வாசம் செய்வேன் என்று மகாலட்சுமி கூறியதாக புராணங்கள் சொல்கின்றன. வேப்ப மரத்தை நடுவதன் மூலமாக மகிழ்ச்சி அதிகரிக்கும். வேப்ப மரத்தை நடுவதன் மூலமாக பல வகையான நோய்களுக்கு தீர்வு கிடைக்கின்றது. அன்னை மகாலட்சுமிக்கு வேப்ப மரத்தின் இலைகள் மிகவும் பிடித்தமான ஒன்று. எனவே வீட்டின் முன் வேப்ப மரத்தை நடுவதன் மூலமாக சகல ஐஸ்வர்யங்களும் வந்து சேரும். வில்வ மரம். வில்வம் சிவனுக்கு மட்டும் உரியதல்ல. முருகப்பெருமான், லட்சுமி இப்படி அந்த வில்வத்தை நாம் எந்த கடவுளின் ரூபத்திலும் நினைத்து வழிபாடு செய்யலாம். அதில் எந்த ஒரு தவறும் கிடையாது. பொதுவாகவே வில்வ மரத்தை வீட்டின் தென்மேற்கு பகுதியில் அல்லது வடமேற்கு பகுதியில் வைப்பது சிறப்பான ஒன்று. எந்த வீட்டில் வில்வ மரம் வளர்க்கப்படுகின்றதோ அந்த வீட்டில் ஒரு பொழுதும் வறுமை வராது, ஒரு பொழுதும் அகால மரணம் நிகழாது. எந்த ஒரு பெண்ணும் விதவையாக இருக்க மாட்டார்கள். தென்னை மரம். வீட்டின் அருகே தென்னை மரத்தை வளர்த்து வந்தால் திருமண தடைகள் நீங்கும். அது மட்டுமின்றி சமூகத்தில் அவர்களுக்கு நல்ல அந்தஸ்து கிடைக்கும். மனிதன் ஒருபொழுதும் ஒரு பனை மரத்தை நடவு செய்யக்கூடாது. பனை மரம் வம்சத்தை அழிக்கும். அந்த வீட்டின் குழந்தைகள் ஒருபொழுதும் முன்னேற மாட்டார்கள். எதிர்மறையான தாக்கத்தை ஏற்படுத்தும். எனவே எக்காரணத்தை கொண்டும் மனிதன் ஒருபொழுதும் பனை மரத்தை நடவு செய்யக்கூடாது. மூங்கில் மரங்களை வளர்க்க வேண்டாம். அது வீட்டில் பல வகையான சிக்கல்களை கொண்டு வரும் என்று கூறப்படுகின்றது. இந்த மரத்தை வளர்ப்பதன் மூலமாக செல்வம் அளிக்கப்பட்டு அந்த குடும்பத்தில் வறுமை வந்து சேரும். இறந்த மரத்தின் நிழல் வீட்டிலே விழுந்தால் அது ஒரு மரண குறியீட்டாகும். இறந்த மரத்தை உடனடியாக பிடுங்க வேண்டும். இப்படியாக அந்த சாது மகாராஜா தனுஷ்வருக்கு எந்தெந்த மரங்களை வீட்டின் முன் வளர்க்க வேண்டும், எந்தெந்த மரங்களை வளர்க்கக்கூடாது என்பது பற்றி சொல்லிக் கொடுத்தார். மகனே, இது போன்ற மரங்களை நீ வளர்த்து வா, கண்டிப்பாக உன் கஷ்டங்கள் நீங்கும் என்று ஆசீர்வாதம் செய்தார். அதன் பிறகு திடீரென்றும் மறைந்து விட்டார். அந்த தெய்வ துறவியை கண்டு தனுஷ்வர் மற்றும் அவரது மனைவி ஆச்சரியப்படுகின்றார்கள். விஷ்ணு பகவானே தங்கள் வீட்டிற்கு துறவி வடிவில் வந்திருப்பதை அவர்கள் புரிந்து கொண்டார்கள். பின்னர் தனுஷ்வர் தனது வீட்டிற்கு முன் பல நல்ல மரங்களை நடவு செய்தார். விஷ்ணு பகவானின் ஆசீர்வாதத்தால் அவர்களுடைய வறுமை ஒளிந்து முன்பை போலவே தொழிலில் நல்ல முன்னேற்றத்தை அடைந்தார்கள். நன்றி நண்பர்களே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க. இந்த வீடியோ தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை அவசியம் கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸ்ல தெரியப்படுத்துங்க. அப்புறம் மறக்காம ஜெய் கிருஷ்ணா என்று எழுதுங்கள்.